இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் fourteenth sum question பாருங்கள். Eight i cap minus six j cap minus four k cap என்ற வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளியில் செயல்படும் minus three i cap plus six j cap minus three k cap comma four i cap minus ten j cap plus twelve k cap மற்றும் four i cap plus seven j cap விசைகளின் திருப்புத்திறனை eighteen i cap plus three j cap minus nine k cap என்ற நில என்ற வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளியை பொறுத்து காண்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா விசை அப்படின்னு சொல்லிட்டு மூணு கொடுத்துருக்காங்க. இது எஃப் ஒன், இது எஃப் டூ, இது எஃப் த்ரீ நம்ம எடுக்க போகிறோம். அதே போல் நிலை வெக்டர் சொல்லிட்டு eight i cap minus six j cap plus four k cap கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஓபியை எடுக்க போகிறோம். விசைகளின் திருப்புத்திறன் பொறுத்து இதுக்கான நிலை வெக்டர் புள்ளி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து ஓஏ அப்படின்னு எடுத்து இதுக்கான திருப்புத்திறனை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதியாச்சு. இப்போ F one vector, F two vector, F three vector, O A vector, O B vector. சரிங்களா? எடுத்து எழுதிட்டோம். ஃபஸ்ட்டு விசை எஃப் கண்டுபிடிக்கணுமா? அப்போது எஃப் வெக்டர் கண்டுபிடிக்கணும்னா இது மூணையும் கூட்டமாக நமக்கு கிடைச்சிருமா? அப்போது F one vector plus F two vector plus F three vector இது கூட்டலாமா? எஃப் ஒன் என்ன? மைனஸ் ஐ கேப், சரி மைனஸ் மூணு ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப். அடுத்து பாருங்கள், ப்ளஸ் எஃப் டூ வெக்டர்னா நாலு ஐ கேப் மைனஸ் பத்து ஜே கேப் ப்ளஸ் பன்னெண்டு கே கேப். அடுத்து எஃப் த்ரீ என்னது? நாலு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப். சரிங்களா? இப்போ கே கேப் இல்லைன்னா அங்கே ஜீரோ அப்படின்னு அர்த்தம். அது போட்டாலும் ஜீரோ கே கேப்னு போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்க, இப்போ ஐ இப்போ மூணு இருக்கா? இங்கே ப்ளஸ் மூணு, இங்கே சாரி மைனஸ் மூணு, இங்கே ப்ளஸ் நாலு. இப்போ கழிக்கணும். கழிச்சா ப்ளஸ் ஒன்று, ஒன்று ஐ. இப்போ ப்ளஸ் ஒன்று, இங்கே ப்ளஸ் நாலு, ஒன்று நாலு கூட்டினா அஞ்சு. அப்போது அஞ்சு ஐ கேப். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜே ப்ளஸ் ஆறு மைனஸ் பத்து. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு கழிக்கணும். கழிச்சா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆறு மைனஸ் பத்து மைனஸ் நாலு. அப்போது மைனஸ் நாலு இங்கே ப்ளஸ் ஏழு. சரிங்களா? இப்போ மைனஸ் நாலு ப்ளஸ் ஏழு கழிச்சா நமக்கு ப்ளஸ் மூணு கிடைக்குமா? இப்போது ப்ளஸ் மூணு ஜே கேப். அடுத்து பாருங்கள், மைனஸ் மூணு இங்கே ப்ளஸ் பன்னெண்டு கழிச்சா ஒன்பது. பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. அப்போது ப்ளஸ்ஸு ஒன்பது கே கேப்.
இது எஃப் வெக்டருக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஆர் வெக்டர். ஆர் வெக்டர்னும் போது ஏபி வெக்டர்னு வரும். அதை மாற்றி எழுதும் போது நமக்கு ஓபி வெக்டர் மைனஸ் ஓஏ வெக்டர்னு வருமா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? O B vector minus O A vector. O B vector என்னது? எட்டு ஐ கேப் மைனஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப். மைனஸ் ப்ளஸ்ன்னும் போது அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ்ன்னும் போது மைனஸ் ப்ராக்கெட்டில் பாருங்கள், ஓ என்னது? பதினெட்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் மைனஸ் ஒன்பது கே கேப். சரிங்களா? இது ஓஏ வெக்டருக்கானது. இந்த டைம் அப்படியே வரும். எட்டு ஐ கேப் மைனஸ் ஆறு ஜே கேப் மைனஸ் நாலு கே கேப். மைனஸ் உள்ள பெருக்கும்போது plus into minus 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 பதினெட்டு i cap plus into minus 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 மூணு j cap plus into sorry minus into minus plus plus ஒன்பது கே கேப். ப்ளஸ் எட்டு மைனஸ் பதினெட்டு கழிச்சா மைனஸ் பத்து. இப்போ மைனஸ் பத்து ஐ கேப் மைனஸ் ஆறு மைனஸ் மூணு குறி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டிக்கலாம். கூட்டினா மைனஸ் ஒன்பது ஜே கேப். அடுத்து பாருங்க, மைனஸ் நாலு ப்ளஸ் ஒம்பது இப்போ கழிக்கணும். கழிச்சா ப்ளஸ் அஞ்சு, அஞ்சு கே கேப். இது ஆர் வெக்டருக்கானது. சரிங்களா? இப்போ நம்மகிட்ட ஆர் வெக்டர் இருக்குது, எஃப் வெக்டர் இருக்குது. இப்போது விசையின் திருப்புத்திறனுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். T vector equal R vector cross F vector. சரிங்களா? இப்போது கிராஸ் போது குறுக்கு பெருக்கம். அப்போது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா மாடலஸ் ஆஃப் என்ன வரும்? I cap j cap k cap. First R vector என்ன எடுத்திருக்கோம்? இந்த கெழு மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். மைனஸ் பத்து மைனஸ் ஒன்பது ப்ளஸ் அஞ்சு, மைனஸ் பத்து மைனஸ் ஒன்பது ப்ளஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள், எஃப் வெக்டர் அப்படின்னும் போது ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்பது, ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்பது. இப்போது இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. அப்போது ப்ளஸ் ஐ கேப் அப்படின்னும் போது இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் பாருங்கள். மைனஸ் ஒன்பது ப்ளஸ் அஞ்சு மூணு ப்ளஸ் ஒன்பது. அடுத்து பாருங்க, மைனஸ் ஜே கேப்னும் போது இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது என்ன? மைனஸ் பத்து ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்பது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் கே கேப் அப்படின்னும் போது இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது மைனஸ் பத்து மைனஸ் ஒன்பது ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு.
இப்போ இதை கொண்டு வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். இப்போது plus i cap into minus ஒன்பது இன்ட்டு ப்ளஸ் ஒன்பது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று. அடுத்து ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் மூணு இன்ட்டு ப்ளஸ் அஞ்சு பதினஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் பதினஞ்சு. அடுத்து பாருங்க, minus j cap into minus பத்து இன்ட்டு ப்ளஸ் ஒன்பது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பத்து இன்ட்டு ஒன்பது தொண்ணூறு. அடுத்து ஃபார்முலா வர மைனஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி, ப்ளஸ் இருபத்தஞ்சி, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் இருபத்தி அஞ்சு. Plus k cap into minus பத்து இன்ட்டு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பத்து இன்ட்டு மூணு முப்பது. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் ஒன்பது இன்ட்டு ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்பது இன்ட்டு அஞ்சு நாற்பத்தஞ்சு, மைனஸ் நாற்பத்தஞ்சு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆகிடும். இப்போ ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ கூட்டலாமா? இப்போ கூட்டம் பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஐ கேப் மைனஸ் எண்பத்தி ஒன்று ப்ளஸ் பதினஞ்சு கூட்டும் போது நமக்கு குறி ஒரே மாதிரி தான், கூட்டினா மைனஸ் தொண்ணூற்றி ஆறுன்னு வருமா? அடுத்து பாருங்க, minus j cap into minus தொண்ணூறு மைனஸ் இருபத்தஞ்சி, குறி ஒரே மாதிரி கட்டலாம், கூட்டிக்கலாமா? கூட்டினா நமக்கு மைனஸ் நூற்றி பதினஞ்சுன்னு வருமா? அடுத்து பாருங்கள், plus k cap into minus முப்பது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு. இப்போ கழிக்கணும். கழிச்சா நமக்கு பதினஞ்சுன்னு கிடைக்கும். பெரிய கணக்கு குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, அப்போது ப்ளஸ் பதினஞ்சு. இப்போ எடுத்து எழுதும் போது plus into minus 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 தொண்ணூற்றி ஆறு ஐ கேப், அடுத்து minus into minus plus, plus நூற்றி பதினஞ்சு ஜே கேப், அடுத்து ப்ளஸ் பதினஞ்சு கே கேப். ஸோ நமக்கு தேவையான திருப்பத்திறன் கிடச்சிடுச்சு. அப்போது டி வெக்டர் ஈக்குவல் மைனஸ் தொண்ணூற்றி ஆறு ஐ கேப் ப்ளஸ் நூற்றி பதினஞ்சு ஜே கேப் ப்ளஸ் பதினஞ்சு கே கேப். பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.